நேத்து நம்ம எனவே பேசுவோம் இசானா தோழர் செட்டப் பிரஸ் மீட் நடத்தும் சீமான்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது சமீப நாட்கள்ல சீமான் வைக்கிற பிரஸ் மீட்டுங்கிறது ரியல் கிடையாது, அது ஒரு மாதிரி ஃபேக்கு. ஏற்கனவே நொன்னை எழுதி கொடுத்த கேள்விகளை தான் அவங்க கேட்குறாங்க, அதை தாண்டி நொன்னங்கிட்ட கிடுக்கிப்பிடி கேள்வியெல்லாம் யாரும் போடுறதில்ல. ஸோ நொன்னனுடைய சமீபத்திய பிரஸ் மீட்டுகள்ங்கிறது ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்ங்கிற மாதிரி அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நேற்று இதை கேட்ட உடனே ஆரம்பத்தில் எனக்கு இதில் நம்பிக்கை வரல. ஏன்னா நாட்டாம தம்பி தான் 40 யானை வந்தாலும் எதிர்த்து நிற்கிற சிங்கமாச்சே, அண்ணன் பிரஸ் மீட்டுக்கெல்லாம் அசர்ற ஆளா என்ன? பிரஸ் மீட்ல நொன்னனை திணறடிக்கிற கேள்வின்னு ஏதாவது இருக்குதா? நொன்னனை மடக்கிற அளவுக்கு எடக்குத்தனமா கேள்வி கேட்கிற ஆள்னு யாராவது நம்ம ஊர்ல இருக்கிறாங்களா என்ன? அப்படிலாம் யாரும் இல்லை தானே. ஸோ ஆரம்பத்தில் அதில் எனக்கு நம்பிக்கை வரல. அப்புறமா தான் ஆற அமர உட்காந்து யோசிச்சு பார்த்தேன், சரிதான் தோழர் சொல்றது சரிதாங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நொன்னன் சமீப நாட்களில் வைக்கிற அந்த பிரஸ் மீட்டுங்கிறது ஒரு மாதிரி ரியலிஸ்டிக்காக இருந்திருந்தா பொள்ளாச்சி பாலியல் ஜட்ஜ்மெண்ட் சம்பந்தமா நொன்னங்கிட்ட சில பல கிடுக்கிப்பிடி கேள்விகளை நம்ம மீடியாக்காரங்க கேட்டிருப்பாங்க தானே, அண்ணன் அதுக்கு தட்டு தடுமாறி இருப்பார் தானே. அப்படி எதுவுமே நடக்கலாம் என்ன அர்த்தம்? எல்லாமே செட்டிங் இன்டர்வியூகள்னு அர்த்தம். ஏன்னா ரிப்போர்ட்டர்ஸை நொன்னன் சீன்றதும் நொன்னனை ரிப்போர்ட்டர்ஸ் நோன்றதும் அப்பப்போ நடக்கிற ஒன்று தானே. எங்கே நீ ஒரு 10 திருக்குறள் சொல்லு பார்க்கலாம், எங்கே நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், நான் சொல்லிட்டா நீ என்ன பண்ண போற, நான் சொல்லிட்டா நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு அவங்களுக்குள்ள நோண்டல் சீண்டெல்லாம் அடிக்கடி நடக்கிற ஒன்று தானே. ஏன் சமீப நாட்கள்ல நடக்கலன்னு நான் கேட்கிறேன். அதாவது பொள்ளாச்சியில பாதிக்கப்பட்ட பெண்களுக்கெல்லாம் 6 வருஷத்துல நீதி கிடைச்சிருச்சு. ஆனா பாவம் அங்க ஒரு அம்மா பெங்களூர்ல உக்காந்துக்கிட்டு கத்துது, கதறுது, கண்ணீர் விடுது, சாபம் விடுது, இன்னும் என்னென்னமோ பண்ணுது. அந்த அம்மாவுக்கு ஒரு நியாயம் கிடைக்கல பாருங்கன்னா. அந்த அம்மாவுக்கு ஒரு நியாயம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நொன்னங்கிட்ட எந்த ரிப்போர்ட்டராவது கேட்டிருந்தா மட்டும்தான், சமீப நாட்கள்ல அண்ணனை அப்படி ஒரு கேள்வியை கேட்டு மடக்க யாராவது முயற்சி பண்ணியிருந்தா மட்டும்தான் அது உண்மையான பிரஸ் மீட்டு. மற்றபடி நொன்னனுக்கு அப்படி எதுவும் நடக்கல. ஸோ அனைத்தும் அண்ணன் ஏற்பாடு செய்தது தான். இப்போ இன்னைக்கு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. இன்னைக்கு கூட ரிப்போர்ட்டர்ஸ் நொன்னங்கிட்ட அப்படியே பொத்தம் பொதுவாக தான் கேள்விகளை கேட்குறாங்க. அண்ணன் அந்த பக்கம் குத்து மதிப்பாக தான் பதில் சொல்றாரு. என்ன இந்த ஞானசேகரன் குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க, இவருக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு இவங்க பொத்த அதுக்கு அந்த பக்கம் நொன்னன் குத்தி இருக்கிறாரு. அதாவது அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும்லாம் நாம சொல்ல முடியாது, சரியான தண்டனை கிடைச்சா சரியா. அது மட்டும் இல்லாம பன்னெடுங்காலமா நம்ம நாட்டுல தீர்ப்புகள் தான் வந்துகிட்டு இருக்குதே தவிர பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதியெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. இந்த முறையாவது அது வெறும் தீர்ப்பா இல்லாம பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்டான நீதியா இருந்தா நல்லா இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு நொன்னம் பொத்தம் பொதுவாக தான் உருட்டி இருக்கிறாரே தவிர அதை தாண்டி அவங்களும் எதுவும் கேட்கல, இவங்களும் எந்த பதிலும் சொல்லல. என்ன இதே மாதிரி இன்னும் ஒரு கேஸ் ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டே கிடக்குது, அதுலயும் ஒரு நல்ல தீர்ப்பு வந்தா நல்லா தான் இருக்கான் என்ன அப்படிங்கிற மாதிரி அண்ணங்கிட்ட கேட்டிருந்தா தான் அது உண்மையான பிரஸ் மீட்டு. ஸோ தோழர் சொன்ன விஷயம்ங்கிறது அது சரி. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது. அதாவது நாட்டில் இருக்கிற எல்லா எதிர்கட்சிகளுக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஏதாவது தமிழ்நாட்டில் நடந்தா, பெண்கள் பாலியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளானா அவங்களுக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் கொண்டாட்டம் தான். ஏன்னா ஆளுங்கட்சியை அதை வச்சு டார்கெட் பண்ணலாம். இதுதான் நீங்கள் பெண்களை பாதுகாக்கிற லட்சணமா? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, பெண்களுக்கே இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு பாட்டா பாடி ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு அதிருப்தியை கிரியேட் பண்ண முயற்சி பண்ணலாம். இப்போ அந்த பக்கம் எடப்பாடியார்லாம் அதுக்காக தான் காத்துக்கிட்டு கிடக்கிறாப்புல. இன்ஃபேக்ட் எடப்பாடியார்லாம் ஏதாவது 1-2 பெண்களின் பிணம் விழுகாதா, அதை வச்சு ஆளுங்கட்சியை அட்டாக் பண்ண முடியாதான்னு அப்படி காத்துக்கிட்டு கிடக்கிறாரு. எல்லா எதிர்கட்சிகளோட நிலைமைங்கிறதும் இதுதான். ஆனால் நொன்னை மட்டும் இந்த விஷயத்துல கொஞ்சம் வித்தியாசமான ஒரு, அதாவது நொன்னனுக்கு நம்ம ஊர்ல பெண்கள் சம்பந்தமான பாலியல் குற்றங்கள்லாம் எதுவுமே நடக்கூடாது. அப்படியெல்லாம் நடந்தால் அதை வச்சு நொன்னனால் அரசியல் பண்ணவே முடியாது. நீங்க வேணும்னா கவனிச்சு பாருங்க, எப்பெல்லாம் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றம் அது சம்பந்தமா அரசு மேல அட்டாக்குகள் நடக்குதா அப்பெல்லாம் நொன்னன் பட்டும்படாம பேசிட்டு போயிடுவாரு. அந்த பக்கம் போய் இனம் மானம் துரோகம் ஐநா மன்றம் மைனா குருவின்னு எதையாவது பேசி அப்படியே ஒரு மாதிரி அந்த பக்கம் போயிடுவாரு, இந்த பக்கம் வரவே மாட்டாரு. ஏன்னா அதை பத்தி எல்லாம் பேசுற யோகிதையோ அதுக்கு எதிராக கருத்து சொல்ற யோகிதையோ நொன்னனுக்கு சுத்தமா கிடையாது. இப்போ அண்ணனோட கடந்த 15-20 வருட அரசியல் வரலாற்றுல இந்த காலம் ஒரு மாதிரி இருண்ட காலம், சோதனை காலம். அதாவது இந்த 2025 மே ஜூன் மாதங்கள்ங்கிற இந்த 2 மாதங்களும் அண்ணனோட அரசியல் வாழ்க்கையில ஆல்மோஸ்ட் இருண்ட காலம் தான், சோதனை காலம் தான். ஏன்னா இப்போ வர்ற தீர்ப்புகள்லாம் வலுவான தீர்ப்புகளா இருக்குது. அதுவும் பாலியல் குற்றவாளிகளுக்கெல்லாம் நீ ஆயுசுக்கும் ஜெயிலில் கடந்து தான் சாகணும், ஒரு ஆயுள் தண்டனை இல்லை 9 ஆயுள் தண்டனை வரைக்கும் ஏகப்பட்ட தண்டனைகளை வாரி வழங்குறாங்க. இதெல்லாம் அண்ணன் ரசிக்கிற மாதிரியான மேட்ரா? அண்ணனுக்கு ஆனந்தத்தை அள்ளி தெளிக்கிற மாதிரியான மேட்ருகளா? அதிர்ச்சி அளிக்கக்கூடிய மேட்ருகள். அதனாலதான் அண்ணன் ஒரு மாதிரி இருண்ட மூஞ்சியோடையே சுத்திட்டு திரியிறாரு. பாருங்க, இதுதான் இயற்கையின் நியதிங்கிறது. இயற்கையில எல்லாருக்கும் நல்லதுன்னு ஒரு விஷயம் இருக்கவே முடியாது. ஒருத்தருக்கு ஒரு விஷயம் நல்லதுன்னா பேரலா அந்த பக்கம் அதே விஷயம் இன்னொருத்தருக்கு எதிராக தான் இருக்க முடியும். இதுதான் இயற்கையின் நியதிங்கிறதுக்கு சீமானுடைய வாழ்க்கையே ஒரு பலமான ஒரு உதாரணம் தான். இன்ன பிற எதிர்கட்சிகளுக்கு எதுவெல்லாம் கொண்டாட்டமோ அதுவே சீமானுக்கு திண்டாட்டம், அவ்வளவுதான். மற்றபடி இந்த ஞானசேகரன் குற்றவாளிங்கிறத இன்னைக்கு நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்குது. அவர் மேல 11 குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா நீதிமன்றம் அபிஷியலா சொல்லியிருக்குது. அவருக்கு உண்டான தண்டனை விவரங்கள் ஜூன் 2ஆம் தேதி வெளிவரும்னு அந்த அம்மா தெளிவா சொல்லியிருக்குது. என்ன மாதிரியான தண்டனை வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஏற்கனவே இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள்ல ஆயுள் தண்டனை மாதிரியான அதிகபட்ச தண்டனைகள் கொடுக்கப்படுறதுனால ஞானசேகரனுக்கும் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு மாதிரி சட்டம் தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்றாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதுல தமிழ்நாடு அரசையும் இன்ன பிற அரசு நிறுவனங்களையும் கோர்ட்டையும் போலீஸையும் எல்லாரையும் ஒரு மாதிரி பாராட்டி தான் ஆகணும். அதுலேயும் குறிப்பாக திமுக அரசை இந்த விஷயத்தில் நாம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா எல்லாரும் இதில் திமுகவை தான் குற்றவாளி ஆக்குனாங்க. அந்த ஞானசேகரன் திமுகவோட நிர்வாகி, திமுகங்கிற அந்த கட்சியே இப்படித்தான் இருக்கும், அதில் இருக்கிற நிர்வாகிகள் பூரா இந்த மாதிரி பெண்களை சீன்ற முள்ள மாதிரி பயல்களாக தான் இருப்பானுங்கன்னு எல்லா எதிர்கட்சிகளும் டார்கெட் பண்ணிச்சு. திமுக நிர்வாகிக்கு எதிராக திமுக ஆட்சி காலத்திலேயே அதுவும் 5 மாதங்கள்ல இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்குதுன்னா இதுல திமுக அரசை நாம பாராட்டாம வேற யாரு பாராட்டுவாங்க? மற்றபடி இந்த விஷயத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் தான் என்ன பண்றதுன்னே தெரியாம தடுமாறிட்டு கிடக்குறாரு. யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு பதிலே இல்லையே. நீங்க குயிக்கா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கிறீங்க, அதெல்லாம் சரிதான். பட் மெயின் கேள்வியான யார் அந்த சார், அதுக்குண்டான பதில் இது வரைக்கும் வரலையே. அடுத்து நாங்க ஆட்சிக்கு வர்றோம், அந்த சாரை கண்டுபிடிச்சு குற்றவாளி கூண்டுல ஏத்துறோம் அப்படின்லாம் குமுறிக்கிட்டு கிடக்குறாரு. இல்லாத சாரை இழுத்துக்கிட்டு வா இழுத்துக்கிட்டு வான்னா எங்கிருந்து கொண்டு வர்றதுன்னு தான் யாருக்கும் தெரியல. சும்மா யார் அந்த சார் யார் அந்த சார்னு பொத்தம் பொதுவா உருட்டாம எடப்பாடியார் குத்து மதிப்பாவது இவர் தான் அந்த சாரு அப்படின்னு கோடு போட்டு காட்டினா நம்மூர் மீடியாக்கள்லாம் ஒரு 4 நாளைக்கு அதை வச்சு கும்மியாவது அடிப்பாங்க. புலனாய்வு புலிகள்லாம் எதையாவது கிளப்பி விட்டு புல்லரிக்கவாவது வைப்பானுங்க. அப்படி எதுவுமே இல்லை. Edappadi sir, better luck next time sir. அப்புறம் இந்த ஜட்ஜ்மெண்ட் சம்பந்தமா அனில் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஏண்டாடே அந்த ட்வீட்டை போடுறத அனில்னு நீயும் நம்பிக்கிட்டு இருக்கிறியாடா, என்னடா நீ இவ்வளவுதான் உன் அறிவா, இவ்வளவு அப்பாவியா இருக்கிறிய அப்படிங்கிறீங்களா? உண்மைதான், அது அனில் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன பண்றது, அத்தனை அனில் குஞ்சுகளும் அங்கதானே குத்த வச்சு உக்காந்துருக்கிறானுங்க. அனில் போடுற அந்த ட்வீட்ல இருக்கிற எழுத்துக்களை எல்லாம் பார்த்து இவனுக்கு அடையிற ஆர்கசம்ங்கிறது அளவு கடந்து போயிட்டு இருக்குது. அதுக்காவது மரியாதை கொடுக்கணும்ல. அனிலுக்கு மரியாதை கொடுக்குறோமா இல்லையாங்கிறது வேற விஷயம், அனில் குஞ்சுகளின் ஆர்கசத்துக்கு மரியாதை கொடுக்கணும். அதனால இதை இப்போதைக்கு அனில் தான் அதை போடுறாருன்னு நம்பிட்டு அடுத்த வேலைக்கு போவான். அதாவது அனில் சார்பா ட்விட்டு போடுற லகுட பாண்டிகள்லாம், அனிலின் அடியாட்கள்லாம், ஐ மீன் அட்மின்கள்லாம் அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம், இதுல கோர்ட்டு குயிக்காக செயல்பட்டது, கோர்ட் நியமித்த எஸ்ஐடிங்கிறது எஃபிஷியண்டாக செயல்பட்டது, ஸோ அவங்களோட திறமைகளையெல்லாம் பாராட்டுறோம். அதே நேரம் காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம், முதல்வர் மு க ஸ்டாலினையும் இந்த விஷயத்துல வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா காவல்துறை தான் இந்த விஷயத்துல தப்பு பண்ணிச்சு, எஃப்ஐஆர் லீக் ஆன விஷயத்துல தப்பு பண்ணது காவல்துறை தான், அதை கோர்ட்டே கண்டிச்சுது. அது சம்பந்தமா முதல்வர் மு க ஸ்டாலின் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அதுக்கு அவரு தான் பொறுப்பு. ஸோ இப்படி நிர்வாக திறமை இல்லாத, பெண்களை பாதுகாக்க முடியாத திமுக அரசை அடுத்த 10 மாசத்துல ஆட்சியிலிருந்து நாங்கள் அகற்றுவோம், பாதிக்கப்பட்ட பெண்களின் சார்பாக நாங்கள் இதை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உருட்டி அந்த ட்விட்டர் லகுட பாண்டிகள்லாம் முடிச்சிருந்தாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, அனிலுக்கு தான் எந்த வகையான அரசியல் அறிவும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது, நாட்டில் என்ன நடக்குதுன்னு எதுவும் தெரியாது, அடிப்படையில் அனிலுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு வைங்க. இந்த ட்விட்டர் ஹேண்டலை மெயின்டைன் பண்ற அணிலின் அட்மின்களான லகுடபாண்டிகளுக்கு எதுவும் தெரியலனா என்னத்தை சொல்றது? இவங்க இந்த ட்வீட்டையே மேம்போக்கா பொத்தம் பொதுவாக தான் போட்டு விட்டுருக்குறாங்க. போதும் போதும் போ, அணில் குஞ்சுகள்லாம் என்ன அறிவாளிகளா? அவனுங்களுக்கு இருக்கிற அறிவு கூந்தலுக்கு இதெல்லாம் போதும், இதுக்கு மேல சொன்னாலும் அந்த கூமுட்டைகளுக்கெல்லாம் எதுவும் புரியாதுன்னு சும்மா குத்து மதிப்பா எந்த அறிவும் இல்லாம எந்த ஒரு ஆழமான புரிதலும் இல்லாம பொத்தம் பொதுவா உருட்டி இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல விஜய் பிஜேபியோட பி டீம் தாங்கிறதுக்கு உண்டான ஆதாரமும் அதுல இருக்குது. அதாவது எஃப்ஐஆர் லீக்கான விஷயத்துல காவல்துறையை கோர்ட்டே கண்டிச்சதுன்னு இவங்க இப்ப காவல்துறையை கண்டிச்சிருக்கிறாங்க. அதாவது கோர்ட்டு காவல்துறையை கண்டிச்சது என்னமோ உண்மைதான், வெறுமனே தமிழ்நாடு போலீஸை மட்டும் கோர்ட் கண்டிக்கல. இந்த டேட்டா பேஸை மெயின்டைன் பண்ற என்ஐசி நேஷனல் இன்ஃபர்மேட்டிக் சென்டர்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதையுமே கோர்ட்டு கண்டிச்சது. அவங்களோட டெக்னிக்கல் மிஸ்டேக்கில் தான் இந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சுங்கிறது தான் அபிஷியலான தகவல். யூனியன் கவர்மெண்ட் சார்பாக என்ஐசியிலிருந்து ஒரு ஆஃபீஸர் வந்து கோர்ட்டில் வாக்கு மூலமே கொடுத்துட்டு போனாரு. ஆமா, எங்க சைடில் டெக்னிக்கல் மிஸ்டேக் நடந்திருக்குது, அதனால தான் எஃப்ஐஆர் லீக் ஆகிருக்குதுன்னு. அவங்களோட சம்பளத்தில் பிடிச்சி தான் அவங்க தான் இதுக்கு பொறுப்பு, அவங்ககிட்ட பணத்தை வசூல் பண்ணி தான் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு 25 லட்ச ரூபா காசு கொடுக்கணும்னு கோர்ட்டு சொல்லுச்சு. இதையெல்லாம் அணில் குஞ்சுகள் விட்டுட்டாங்க, லகுட பாண்டிகள் இதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை, காவல்துறை இதில் சரியா செயல்படல அப்படின்னு உருட்டி முடிச்சிருக்கிறாங்க. என்னத்தை சொல்றது, இவங்களுக்கு தான் பிஜேபி மோடின்னு பேர் சொல்றதுக்கே தில்லு கிடையாது, வக்கு கிடையாது, அப்புறம் எப்படி அதையெல்லாம் பேசுவாங்க? அது மட்டும் இல்லாம அது அணிலாகட்டும், அணிலுக்கு அரசியல் ஆலோசகர்களாக இருக்கிற அந்த 5-6 லகுட பாண்டிகளுக்காகட்டும், இவங்க எல்லாத்துக்குமே யாரோ ஒரு ஆள் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி வலுவா சொல்லி நம்ப வச்சிருக்கிறான். அதாவது அப்படியெல்லாம் நீ ஆழமான அரசியல்லாம் எதையும் பேச தேவையில்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அறிவே கிடையாது, திமுகவை திட்ட, திரும்ப திரும்ப திமுகவை திட்ட, அவ்வளவுதான், அடுத்த ஆட்சி உண்ணுதான். எம்ஜிஆர் இதைத்தான் பண்ணாரு, எம்ஜிஆரை பின்தொடர்ந்து அதிமுக அதைத்தான் பண்ணிச்சு. 25-30 வருஷத்துக்கு மேல அவங்க ஆட்சியில் இருந்ததுக்கு காரணம் அவங்க கிட்ட கொள்கை கோட்பாடுங்களாம் ஒரு கூந்தலும் கிடையாது. குருட்டுத்தனமா திருட்டுத்தனமா திமுகவை திட்டிகிட்டே இருப்பாங்க. அதுலயே அவங்க பல காலம் ஆண்டாங்க, நீயும் அந்த ரூட்ல போ, அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த லகுட பாண்டிகளும் அதை நம்பிக்கிட்டு தான் திரும்ப திரும்ப குருட்டுத்தனமா எந்த அறிவும் இல்லாம எதுவுமே இல்லாம திமுகவை திட்டிட்டு திரியிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த அணிலாண்டிகள் அடுத்த வருஷம் ஆட்சிக்கு வந்து இங்க நடக்கிற எல்லா தவறுகளையும் சரி பண்ண போறோம்னு பேசிக்கிட்டு திரியறதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு குற்றம் நடக்குது, அந்த பொண்ணு போய் என்ன ஒருத்தன் பிசிக்கலா டிஸ்டர்ப் பண்ணிட்டான்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குது. 5 மணி நேரத்துல போலீஸே சம்பந்தப்பட்ட குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணுது. அரசு நிர்வாகம் எஃபிசியண்டா செயல்பட்டு 5 மாசத்துல அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்குது. அந்த அளவுக்கு நிர்வாகம் சிறப்பா நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்த லகுட பாண்டிகளுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் சம்பந்தமா ட்வீட் போடுறதுக்கு 6 மணி நேரம் ஆகுது. காலையில 10:30 மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் வருது. இவங்க 6 அமர சாயங்காலம் 4 மணிக்கு இது சம்பந்தமா ட்விட்டு போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே இவங்களுக்கு 5-6 மணி நேரம் ஆயிருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரிதான் அனில் அன்னைக்கு பண்ண விஷயமும் 23ஆம் தேதி டிசம்பர் 23ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 24ஆம் தேதி அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. அதை வச்சு அடுத்த 5-6 நாளுக்கு பயங்கரமா அரசியல்லாம் பண்றாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க அத்தனை பேரும் ஆட்டம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா ஆற அமர டிசம்பர் 30ஆம் தேதி அனில் கவர்னரை போய் பார்க்குறாரு. இந்த கேஸுக்கும் கவர்னருக்கும் என்ன சம்பந்தம்லாம் யாருக்குமே தெரியாது. இவங்க ஆட்சிக்கு வந்து அறுத்து தள்ள போறாங்களாம், புடுங்கி நட போறாங்களாம். இந்த கொடூரமான அனில் கூட்டத்துக்கிட்ட இருந்து நம்மளையும் நாட்டையும் ஊர்ல இருக்கிற சாமியெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் காப்பாற்றணும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.